அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
கடந்த வாரம் சந்தை வியாபாரம் சுமார் தாங்க, மீடியமான வியாபாரம் தான்.
ஆ
எல்லாம் மழை பெஞ்சிட்டு மழை பெஞ்சிருச்சு. எல்லாம் ஓரளவுக்கு எடுத்துருக்கு.
சரிங்க.
எல்லாம் எருமை இடத்தை காட்டி பரவாயில்ல, எருமை மாடு எல்லாம் எடுத்துருக்கோம்.
ஆ எருமைகள் வந்து என்ன ரேஞ்சில் இருந்து வருதுங்க?
எருமை ஸ்டார்டிங் ஒரு அறுபது எழுபது ரூபாய்க்கு மேலே தான், எழுபது எண்பது ரூபாய்க்கு மினிமம் மேலே.
எண்பது ரூபாய்க்கு மேலதான்.
ஆமாம் ஆமாம், சின்ன எருமையில இருக்குது.
ஆ சரிங்க,
இது நல்லா இருக்கும். ஆனால் எண்பது ரூபாய்க்கு மேலே போனாலும்.
எண்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து எந்தெந்த ஊருக்கு வந்து மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
திருநெல்வேலி, கரூர், காஞ்சிபுரம், அப்புறம் நிறைய ஊர் நான் எடுத்துருக்கோம்.
ம்
நிறைய பேர் கிளம்பி சாப்பிட்டு வண்டி எடுத்து.
இல்லை வாங்கிட்டு கையோட ஏத்திட்டு போற ஆளுகள்லாம் ஏத்திட்டு போயிட்டாங்க.
ஆமாம், மழை சேத்துக்குள்ள ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது.
சரி சரிங்க.
அது இலங்கை மாடெல்லாம் இருக்குது, சேத்துக்குள்ள வச்சு நல்லா மடி வந்துடும்.
ம் சரிங்க.
அதான் டக்கு டக்குனு வாங்கிட்டு வந்து காசு வாங்கி டக்கு டக்கு வண்டி ஏற்றி. இன்னைக்கு வீடியோ எடுக்கிறக்கே நேரம் இல்லை, அதை சேத்துக்குள்ள வர வர.
உங்க வண்டி ஏத்தியாச்சு. சரி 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 ஓகே. நான் அப்படியே ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை பார்த்துடலாங்க.
ஆ
இது என்ன கிராஸ் பிரீடுங்களா?
ஆ இது ஜெர்சி கிராஸுங்க.
ஆ
ஹெச்எஃப்ல ரெண்டு பல்லுல எடுத்துருக்குது.
சரிங்க. ஃபர்ஸ்ட் இது நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்க. இது என்ன செனைங்களா?
இது ஹெச்எஃப். ஆ செனைங்க, நாலு பல்லு ஹெச்எஃப் எடுத்துருக்குது.
செனை. ஆ
காஞ்சிபுரத்துக்கு போகுது.
காஞ்சிபுரத்துக்கு.
ஆமாம், தலை தலை
தலையீத்துங்களா ஈத்து இறங்கிருக்கு? தலையீத்து. ஆவரேஜா இது கண்ணு போட்டோன்னா எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இருபது இருபது இருபத்தஞ்சு கறக்கு.
இருபது இருபத்தஞ்சு கறக்கு. நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு. காஞ்சிபுரம் போகுதுங்களா? சரி.
ரெண்டு மாடு இருக்குது, அது பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் அவங்க பார்த்து வந்துட்டாங்கன்னா அப்புறம் கண்ணுட்டி மதியானம் போய் கண்ணுட்டி வாங்கிட்டு
ஆ
சாயங்காலம் வண்டி வந்து வரடா.
சாயங்காலம் வண்டி ஏத்துறது. சரி ஓகே. அப்படியே இந்த இந்த மாடு இருங்க.
இது இறங்கு மாடு ஜெர்சி.
இளங்கண்ணு மாடு, ஜெர்சி, நல்லா பெரிய சைஸ் மாடு.
ஆமாம்,
கண்ணு கெடாரி கண்ணுங்களா காளை கண்ணுங்களா?
அது கடை இருக்குது.
கெடாரி கண்ணோட இருக்கு. இது வந்து ஆவரேஜா எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க
இது ஒரு இருபது இருபத்தஞ்சு கறக்கு ஒரு நாளைக்கு.
ஒரு வேளைக்குங்களா? ஒரு நாளைக்கு.
ஒரு வேலைக்கெல்லாம் என்ன பண்ணுறோம்.
சரி சரி. ஆஹ் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கறக்கும். இது எந்த ஏரியா போகுதுண்ணா?
இது திருநெல்வேலி பக்கம்.
திருநெல்வேலி போகுது இந்த மாடு. அப்படியே இந்த மாடு பாத்துடலாங்க. ஆஹ் இதுனா
இது திருநெல்வேலி
இது திருநெல்வேலி தான். நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
சீம்பால் மாடு.
சீம்பால் மாடு, இளங்கண்ணு. ஆஹ் இது கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
இது சீம்பால் மாடு நைட் தாங்க.
இப்ப நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு. சரி சரி. கிராஸ் பிரீடு சீம்பால் மாடு பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அது போக இங்க இந்த மாடு பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. இது சட்டைங்களா? கருப்பு சட்டை, தலைச்ச.
ஆ கருப்பு சொல்லு தலை.
கெடாரி கண்ணோட இருக்குங்களா காளை கண்ணோடங்களா? இது கண்ணு கெடாரி கண்ணுங்களா காளை கண்ணா?
இது கிடா இருக்கிறது.
கெடாரி கண்ணோட இருக்கிறது. ஆஹ் இது வளம் முடிச்சாச்சு. ஆஹ் இது எந்த எந்த ஏரியாவுக்கு போகுதுங்க இந்த மாடு?
இது
மணப்பாறை போகுது. கண்ணு கெடாரி கண்ணுங்களா? சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினேழு.
ம் எந்த ஏரியாவில் வாங்கி தருவீங்க?
ஈரோடு.
ஈரோடு. ஈரோட்டில் என்னைக்கு வந்தால் வாங்கலாங்க? வியாழக்கிழமை வந்தால். அது போக இட நாளில் வந்து இதை விட பெரிய பெரிய மாடுகள் வேணாலும் ஆ ஃபார்ம்லேயே பார்த்து வாங்கிக்கலாம்.
இடையில வந்தாலும் ஃபார்மில் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே. எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு.
இந்தாங்க.
ஆ, அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் இந்த திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல
ம். பூமலூர். ஆ சரி, ஓகேண்ணா. நீங்க வந்து என்ன விவசாயிங்களா இல்லை?
விவசாயம் பண்றாங்க, அப்புறம் பிசினஸ் பண்றாங்க.
ஆ ஆ இப்போ வந்து மாடு வாங்கியிருக்கீங்க?
ஏற்கனவே மாடு இருந்துச்சு.
ஆ
போன மாசம் வந்து மணியாரம் ரெண்டு மாடு வாங்க அப்படி வாங்கி கொடுத்தேன்.
ரெண்டு. சரி சரிங்க.
நல்லா இருந்துச்சு.
ஆ
சொன்னோட வச்சுதான் கறவை வந்துட்டு இருக்கு.
எச்சுதான் கரை வந்துட்டு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு இது வந்து காலையில வரும் ஃபர்ஸ்ட் பார்க்கவும் ஓகே ஆயிட்டு இந்த வியாபாரம்
பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, என்ன பர்பஸ்க்கோசரம் வாங்கிட்டு போறீங்க?
சரிப்பா.
என்ன பர்பஸ்க்கோசரம்?
இல்ல மாடு இப்ப நம்ம வந்து சொசைட்டிக்கெல்லாம் கறக்க கறக்கிறதுக்காக வந்தாங்க.
ஆ
அவங்களே வந்து ரைட்டு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு வச்சு கொடுக்குறாங்க.
சரி சரி,
ரிஸ்க் இல்லை. தீவனம் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் பார்த்தா போதும்.
ரிஸ்க் இல்லை.
அவங்க அந்த டயத்துல வந்து கறந்துட்டு வருவாங்க.
ஆ
நம்ம அந்த அளவுக்கு
ஆ ஐயா, ஏற்கனவே வந்து மாடுகள் வாங்கியிருக்கேன். நீங்க என்ன ரகத்துல வாங்குனீங்க?
ஆமாப்பா. இது போன வாட்டி நம்ம எடுத்தது வந்து கிளாஸ்.
கிர்ரு கிராஸ் ஒன்று, கிர்ரு ஒன்று. அது எப்படிங்க இவர் சொன்ன மாதிரி மாடு குவாலிட்டியா இருந்ததா? அருமையா இருக்கு. சரி சரி. அது பாலெல்லாம் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணு வந்து நேரம் பத்து வச்சு கறக்குது.
ஆ
அவரே ஒரு எட்டு பத்து தான் சொன்னாங்க.
சொன்ன அளவு சொன்னதுக்கு அதிகமாகவே கறக்குது. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, நீங்க எதிர்பார்த்துட்டு வந்த பட்ஜெட்டில் வாங்கியிருக்கீங்களா?
இன்னைக்கு இன்னைக்கு சொன்னா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாவே கிடைச்சு.
ஓ, எதிர்பார்த்த பட்ஜெட்டை விட கம்மியாகவே வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
ஆமா,
சரி சரி. ஆஹ்
போன ட்ரிப் கொஞ்சம் இருந்துச்சு.
ஆ
ஆனா இந்த வாட்டி நம்ம நினைச்சதோட கொஞ்சம்
கம்மி ரேட்லயே வாங்கி கொடுத்துருக்காரு.
கம்மி ரேட்டே கிடைச்சு.
இது வந்து எத்தனை பால் அளவு கொடுக்குன்னாங்க?
அவரே எட்டு குறையில்லாம சொல்லியிருக்கு.
சரிங்க.
ஏன் கேட்டா
சரி, இது வந்து கண்ணோடு இருக்குங்களா?
கிடாரி மாடு
கெடாரி கண்ணோடு இருக்கு. கண்ணு மாடு. கண்ணு.
முக்கால்வாசி நம்ம பார்க்கறது அதுதான். ஏன்னா கிடாரி மாடு வாங்கினா அது அது நமக்கு திருப்பி யூஸ் ஆகுது.
சரி சரி.
கிடாரி கண்ணு வளர்த்தா
கெடாரி கண்ணு சீக்கிரம் ப்ரீடு பண்ணிக்கலாம். சரி சரி
அதனாலதான் பெ- பெரும்பாலும் இங்க வந்து வாங்குறது. அங்க வியாபாரிகள் வாங்கினா அது காலக்கப்பாடு இருக்கும் அப்படியே அந்த மாதிரி இருக்கு.
சரி. இப்போ இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க?
எட்டு குறையில்லாம சொல்லியிருக்கு. ஆனா எட்டுக்கு மேல கிடைக்கும் நேரம்.
எட்டுக்கு மேல கிடைக்கும். அது அது போக நம்ம மெயின்டைன் பண்றதை பொறுத்து எச்சா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவ்வளவுதான். அவர் சொல்றாப்ல காலையில வச்சதுதான் வாழையில வரும் அவர் சொல்லுவாங்க.
ஆ
அதே மாதிரி தான் நம்ம எவ்வளவு நீ கொடுக்குறியோ அந்த மாதிரி.
அதே மாதிரி. ஆ சரி, ஓகே. இந்த மாடு வந்து நான் வந்தோடனே பார்த்து மனசுக்கு பிடிச்சது வாங்கிட்டேன் நீங்க.
காலையில வந்ததுமே முதல் வியாபாரம் வந்து அவர் எங்க இருக்கேன்னு கேட்டேன்.
ஆ
கேட்கல இதெல்லாம் பேசிட்டு இருந்துச்சு.
சரி சரிங்க.
அவங்க பார்த்து பேசிட்டு இருக்கல நம்ம கிட்ட கேட்ட பிடிச்சிச்சான் மாடு.
ஆ
சரி ஓகே சொல்லி
இதை முடிச்சாச்சு. நல்லா மாடு நல்லா பெருங்குட்டு வரைக்குமா நல்லா படா சைஸ்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆமாப்பா நல்ல மாடு.
இந்த மாதிரி மாடுகள் வேணா அவரை சஜஷன் பண்ணிடலாங்களா?
சரிங்க.
சஜஷன் பண்ணிடலாமா? கான்டாக்ட் பண்ண சொல்லலாமா?
ஆ அப்படின்னு சொன்னீங்கன்னா அருமையா வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி, இப்ப மாடு வாங்கிட்டு போறீங்க, ஃபோன் பண்ணி ஏதாச்சும் டீட்டெயிலு டவுட் கேட்டா கிளியர் பண்றாரா?
ஆ இல்ல எப்ப நம்ம கொடுத்தாலும் அவர் அந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
எப் எப்போ கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
ஆமா, இங்க வந்தாலும் அதே மாதிரி தான். சரி.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் இது மாதிரி நிறைய மாடுகள் வாங்கி பெரிய பண்ணை வைக்க நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
ரெண்டு மாடு ஜோடியாக வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கண்ணா.
எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ருத்ரகுமார் என்னுடைய பேர்.
ஆ, ருத்ரகுமார். இன்னைக்கு வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் மணிகண்டன் அவர்கள் மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்மா, ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு மாடு, ரெண்டுமே என்ன சென மாடுங்களா?
ஆமாம், ரெண்டுமே சனங்க. இது ஒரு ஒன்று, இது ஒரு பத்து நாள், இது ஒரு பத்து நாள் கண்டு போடுங்க.
கண்ணு போடுறதுக்கு.
ஆமாங்க,
சரி சரி. எப்படி இதான் ஃபஸ்ட் டைமா இல்லை ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா இவர்கிட்ட?
ஏற்கனவே வரணும் மாடு அப்போ பிடிக்கல. இப்போ ரெண்டாவது முறை வந்தால் மாடு ரெண்டும் நல்ல மாடு அமைச்சிட்டா.
ஆ, ரெண்டு நல்ல மாடு, மொட்டை மாடு ஒன்று, கொம்போடு ஒன்று.
ஆமாங்க. ஆமாம், மொட்டை டைப் ஒன்று, கொம்பு டைப் ஒன்றுங்க.
எத்தனை மாதம் செனைங்கல்ல?
எல்லாமே ஒன்பது மாதம் தானேங்க முடிஞ்சு இப்போ பத்தாவது மாதம் நடக்குதுங்க.
அதாவது நிறைய நரமா செனை.
ஆமாம், நிற மாதம் தானேங்க.
சரி சரி. ஏற்கனவே ஈத்து இறங்கியிருக்குங்களா இல்லை ஃபஸ்ட் டைமா?
இல்லை, இதுவும் ஃபஸ்ட்டு, இதுவும் ஃபஸ்ட்டு இதுங்க.
ரெண்டு தலை ஈத்து தான். சரி சரி, இருங்க அப்படியே மாட்டை ஒரு வியூ பார்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே மாடுகள் வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சுருக்கேங்க மாடு.
வச்சுருக்கீங்க. அப்போ இதை கொண்டு போனால் எப்படி பக்குவமாக பராமரிக்கணுங்கிறது டீட்டெயில் தெரியும்.
ஆ ஆ தெரியுங்க.
சரி, அதெல்லாம் எங்கே வாங்கின மாடுண்ணா? இங்கே வாங்கினதா இல்லை வேறு பக்கமா?
அதெல்லாம் லோக்கலில் வாங்கின மாடுங்க. நல்ல மாடாக ஒன்று சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோம் ஈரோடு.
லோக்கல். சரி சரிங்க. எப்படி நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்கிறாரா?
ஆமாங்க, எதிர்பார்த்த பட்சத்தில் முடிச்சு கொடுத்துருக்காரு.
எதிர்பார்த்த பட்ஜெட்லேயே முடிச்சு கொடுத்துருக்காரு. சரி ஓகே. இப்போ வந்து இது எத்தனை பால் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க?
இது நேரம் பத்து பத்து கொடுக்குறாருங்க.
ஆ,
இது வந்து ஒரு ஏழு ஏழு கொடுக்குறேங்கிறாரு.
ஏழு ஏழு கொடுக்குன்னு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷனா பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்குங்க, நல்லா பிடிச்சிருக்குங்க மாடு.
நல்லா பிடிச்சிருக்கு மாடு ரெண்டுமே. இப்போ இங்கேருந்து நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம், நீங்கள் அங்கே கொண்டு வரக்கு வண்டி வசதியெல்லாம்
ஆமாங்க, எல்லாம் ம அண்ணன் மணிகண்டன் அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு.
எல்லாம் பண்ணி தரேன்ட்டாரு. சரி ஓகே. சரி ஓகே. இப்போ மாடு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டீங்க.
ஆமாங்க,
கொண்டு போனோன்னே பக்குவமாக அதை பராமரிக்கிறதுக்கு எப்படி என்னதுன்னு டீட்டெயிலும் சொன்னாருங்களா?
அதெல்லாம் சொன்னாருங்க, வீட்டில் சொல்லியிருக்கிறாரு.
ஆ
இன்னொரு முறை நான் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கிறேங்க.
மறுபடியும் போய் டீட்டெயிலாக தெளிவாக கேட்டுக்குங்க.
ஆமா, டீலாம் கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இந்த மாடு வாங்கிட்டு போய் மிகப்பெரிய பண்ணையாக விற்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஒரே ஒரு நிமிஷங்க, கடைசி ஒரு கேள்வி. இப்போ மணிகண்டன் அவர்கிட்ட உங்ககிட்ட பிடிச்சது எப்படி, ரெஸ்பான்ஸ் எப்படி பண்ணுறாரு?
அதெல்லாம் கரெக்டாக பண்றாருங்க.
ஆ
காலையில இருந்து அவரும் ரொம்ப நேரம் சுத்தினாருங்க. நல்ல மாடா எடுத்து கொடுக்குறேன், நேரம் அவனோட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க.
ஆ சரி,
அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்ல மாடா எடுத்து கொடுத்தாருங்க.
நல்ல மாடாகவே எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமாங்க
நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்லேயே முடிச்சு கொடுத்துருக்காரா?
ஆமாங்க, அதை விட கம்மியாகவே பிடிச்சி கொடுத்தாருங்க.
எதிர்பார்த்த பட்ஜெட்லேருந்து கம்மி ரேட்டுக்கு ரெண்டு மாடுமே, ரெண்டு மாட்டுக்குமே சராசரி எத்தனை ரூபா கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தாரு?
ஆமாங்க, ஒரு ஐயாயிரம் கம்மியாக பிடிச்சி கொடுத்தாருங்க. அவர் அதை விட அனுசரித்து ஐயாயிரம் ரூபாய் அனுசரித்து கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாருங்க.
நீங்கள் எதிர்பார்த்த விட அஞ்சு ரூபா கம்மியாக வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.